தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளத்தை சேர்ந்தவர் அந்தோணி மகாராஜா. இவர் தனது விசைப்படகில் 12 மீனவர்களுடன் கடந்த ஜூலை 21ஆம் தேதி மீன்பிடிக்க கடலுக்கு சென்றார். அதே பகுதியைச் சேர்ந்த அந்தோணி தென் ஜெனிலோ என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் 10 மீனவர்கள் ஜூலை 23ஆம் தேதி மீன்பிடிக்க சென்றனர். இரண்டு படகு மீனவர்களும் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் இலங்கை எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கூறி இரண்டு விசை படகுகளையும் படகில் இருந்த 22 மீனவர்களையும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி கைது செய்து இலங்கை புத்தளம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஒரு படகில் எல்லை தாண்டி வந்து மீன் பிடித்ததற்கு புத்தளம் கோர்ட் 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. அபராதத்தை கட்ட தவறினால் 6 மாதம் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது. மற்றொரு மீனவர்களின் வழக்கு விசாரணை நாளை நடக்கிறது. கைது செய்யப்பட்ட 22 மீனவர்களையும் இரண்டு படகுகளையும் விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தருவைக்குளம் மீனவ கிராமத்தினர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தருவைக்குளம் கிராமத்தில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளன.
சூற மீன் பிடிக்கிற செதில் வலை தான். அதால எந்த ஒரு பாதிப்பும் அவங்களுக்கு கிடையாது. நாங்க எல்லை தாண்டி போகணுன்ட்டு போகல, அது நழுவி வலிந்து போன போட்டு தான். அதை பிடிச்சு வச்சுக்கிட்டு நீங்க எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு சொல்லாம அவங்கள ஆட்களை வச்சுக்கிட்டு 22 மீனவர்கள் ரெண்டு போட்டை நீங்க வச்சுக்கிட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லாம தீர்ப்பு 20ஆம் தேதி சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லுவாங்கன்ட்டு கேட்டாங்க. 20ஆம் தேதி வரை நாங்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். 20ஆம் தேதி நியூஸ் வருது, எந்த இதுவுமே இல்லை. தீர்ப்பு 3ஆம் தேதி தள்ளி வச்சுட்டாங்க. 3ஆம் தேதியாவது எங்களுக்கு நல்ல தீர்ப்பு வரும், இல்ல 22 மீனவர்களும் 2 விசைப்படகும் வரும் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கும் போது அதுல 12 மீனவர்களுக்கு மட்டும் தலா 42 லட்சம். இலங்கை அரசோட ஒரு ஆள், இலங்கை அரசு மதிப்போட 1.5 கோடியா, அது தமிழக இந்திய மதிப்புப்படி ஒரு 42 லட்சம் தலான்னு சொல்றாங்க. அந்த தலா 42 லட்சம் கொடுக்குற அளவுக்கு நாங்க இருந்தா எதுக்கு அந்த போட்டை நாங்க போட்டுக்காண்டி நாங்க போராடுறோம், ஆட்களுக்காண்டி போராடுறோம்? ஏன்னா எங்க வாழ்வாதாரமே அந்த போட்ல தான் இருக்கு. அதை வச்சு நாங்க தொழில் பண்ணி நாங்க முன்னேறலாம் பார்த்து இப்போ ஆளுக்களுக்கு ஒரு ஆளுக்கு 42 லட்சம் நாங்க என்ன பண்ணுவோம்? இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? நம்ம நாளைக்கு 10ஆம் தேதிக்கு மீதி 10 பேருக்கு தீர்ப்புன்னு சொல்றாங்க. அந்த 10 பேருக்கு என்ன அதே தானே தீர்ப்பு வரும். எங்களுக்கு நல்ல தீர்ப்பு. மத்திய அரசு மாநில எல்லா பக்கம் நாங்க போய் மனு கொடுத்தாச்சு, கலெக்டர் ஆஃபீஸோ எல்லா பக்கம் மனு கொடுத்தாச்சு. எல்லாருமே நாங்க நல்ல ஸ்டெப் எடுக்கோம், ஸ்டெப் எடுக்கோம், நீங்க பயப்படாம இருங்க, பயப்படாம இருங்கன்னு சொன்னாங்க. நம்பி நம்பி 20ஆம் தேதி நம்பி இருந்தாச்சு, 3ஆம் தேதி இருந்தாச்சு, இப்ப 10ஆம் தேதி. இதுமே நாங்க யாரையும் நம்ப போறது கிடையாது. இனிமையாவது இந்த நாங்க இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நாங்க யாரையும் நம்ம தான் நம்ம ஊர் மக்களை காப்பாற்றணும் சேர்ந்து உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறோம். இதை பார்த்தாவது எங்களுக்கு மனம் இறங்கியாவது எங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு நாளைக்கு சொல்லணும். இல்ல சொல்லலாம் இந்த போராட்டம் தொடரதான் செய்யும். எங்களுக்கு இலங்கை அரசு தவறான முடிவு நீங்க எடுத்திருக்கீங்க, எங்க போட்டுக்காண்டி நல்லபடியா நாளைக்கு ஒரு முடிவு எங்களுக்கு சொல்லணும். அதுக்காண்டி நாங்க போராட்டத்தை தொடருவோம்.